Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
இந்தியாவில் அடுத்து நடைபெறவுள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பையும் மத்திய அரசு நடத்த உள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்கலாம். வணக்கம் நௌஷாத், சாதிவாரி கணக்கெடுப்பில் பாஜக you turn அடித்தது ஏன்? தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு எப்போது தொடங்கப்படும்?
வணக்கம் எழிலரசி. அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு எப்போது நடத்துவார்கள் என்ற எதிர்பார்ப்பு நீடித்துள்ளது. குறிப்பா தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தொடர்ந்து பாமக உள்ளிட்ட கட்சிகள் வலியுறுத்தியிருந்தார்கள். அதுக்கேற்றாற்போல் கடந்த அதிமுக ஆட்சியில் குறிப்பாக தேர்தல் நேரம் ஒட்டிய போது சட்டப்பேரவையில அதாவது இதுக்கான சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்து அதுக்கான குலசேகர் நீதிபதி நீதிபதி தலைமையில குழு அமைச்சிட்டு ஆட்சி முடிந்தோடனேயே திமுக ஆட்சி வந்துவிட்டு பாமக சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து வலியுறுத்தினார்கள். இதில் அவர்கள் திமுக சார்பாக தெரிவித்திருந்தால் ஏற்கனவே பீகார்லையும் மற்றும் ஆந்திரா எடுக்கும் பொழுது அது அப்படியே நீதிமன்றத்தில் இருப்பதால் அதெல்லாம் மத்திய அரசுக்கு நடத்தினால் மட்டுமே அதுக்கு ஏற்றாக போல் இருக்கும் என தெரிவித்திருந்தார். அதுக்கு ஏற்றாக போல் குறிப்பாக மத்திய அமைச்சரவையும் தற்போது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க உத்தரவு அதாவது ஒப்புதல் அளித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டை குறிப்பாக இந்தியா நூத்தி நாற்பத்தி ஆறு கோடிக்கு மேல் மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் கடைசியாக இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என என்ற அடிப்படையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பதினாறாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் கொரோனா பெருந்தொற்று காலகட்டம் என்பதால் அப்போது இந்த பணிகள் நடைபெறவில்லை. நான்கு ஆண்டுகள் கடந்த நிலையில் இப்போது மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான ஏற்பாடுகளை மத்திய உள்துறை அமைச்சகம் மேற்கொண்டு வருகிறது. அதுவும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த மத்திய மந்திரி சபை ஒப்புதல் அளித்த நிலையில் எந்த வகையில் இந்த பணிகள் மேற்கொள்ளப்படும் என்ற எதிர்பார்ப்பும் நிலவுகிறது. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு யூனியனும் மாநிலம் இருக்கக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்காக குழு அமைக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு கூடியிருக்கிறது. எல்எஸ்சி
நௌஷாத், குறிப்பாக தமிழ்நாட்டில் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் போது என்னென்ன சிக்கல்கள் உள்ளன? குறிப்பாக தமிழ்நாட்டில் எத்தனை சாதிகள் உள்ளன? சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து அரசியல் தலைவர்கள், சமூக ஆர்வலர்களோட கருத்து என்னவாக இருக்கு?
எல்எஸ்சி குறிப்பிட்டது போல இது மத்திய அரசு நடத்தக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பாக இருப்பதால் குறிப்பாக இந்தியா முழுமைக்கும் பார்த்தோமானால் இந்தியாவில் இருபத்தி எட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள், இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவம், சீக்கியம், பௌத்தம், சமணம் என ஆறு மதத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கிடையே மூவாயிரத்து மூவாயிரம் சாதிகளும் இருபத்தி ஆயிரம் துணை சாதிகளும் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மட்டும் நானூத்தி முப்பத்தி ஆறு சாதி இருப்பதாக மாநில அரசு பட்டியலிடப்பட்டுள்ளது. அதுவும் ஏழு பிரிவுகளின் கீழ் இந்த சாதிகள் வைக்கப்பட்டுள்ளனவும், அது பட்டியல் பழங்குடியினர் பொறுத்தவரை முப்பத்தி ஆறு சாதியினரும், பட்டியல் சாதியினர் இருபத்தி ஆறு எனவும், பிற்படுத்தப்பட்ட சாதியினர் நூத்தி முப்பத்தி ஆறு எனவும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதியினர் நாற்பத்தி ஒன்று எனவும், சீர்மரபினர் அறுபத்தி எட்டும், முற்பட்ட சாதியினர் எழுபத்தி ஒன்பதும், பிற்படுத்தப்பட்ட பிரிவினர் ஏழும் எனவும் சாதிகள் ஏழு பிரிவுகள் கீழ் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த பிரிவுகளின் அடிப்படையில் தமிழ்நாட்டு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது.
இதற்கு முன்பு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தவோ நடத்தவே இல்லை என்ற கேள்வி அனைத்து மனதிலும் எழலாம். ஏன் இல்லை? என் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தப்பட்ட போதே சாதி விவரங்களும் சேகரிக்கப்பட்டன. ஆங்கிலேயர் ஆட்சி காலம் முடியும் போது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வரை எட்டு முறை நடத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதி விவரங்கள் குறிப்பிடப்பட்டன. சுதந்திரத்துக்கு பிறகு நடத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தான் சாதி விவரம் சேகரிக்கப்படவில்லை. ஆனால் பட்டியல் பிரிவில் இருக்கும் பழங்குடியினருக்கு இடஒதுக்கீட்டுக்காக அவருடைய எண்ணிக்கை மட்டுமே சேகரிக்கப்பட்டு வருகிறது. இப்போது வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு எடுக்கப்பட்ட சாதிவாரி மக்கள் தொகை விகிதாச்சாரமே கணக்கில் உள்ளது எனவும், கடைசியாக இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தான் சாதி தொடர்பான தகவல் சேகரிக்கப்பட்டுள்ளதாக தகவல் இருக்கிறது. இருந்த போதிலும் இதில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை பல்வேறு கட்சியினர் வரவேற்றாலும் கூட, குறிப்பாக பாமக உள்ளிட்ட தலைவர் அன்புமணி அவர்கள் தெரிவிக்கும் போது, மத்திய அரசு என்னதான் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தாலும் மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுப்பதால் மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுப்பார் போலும், அதை தமிழ்நாட்டில் கூட தமிழக அரசு அதை மத்திய அரசிலும் தனியாக தமிழ்நாடு தனியாக நடத்த வேண்டும் என பாமக சார்பாக கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஏன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படை எடுக்கும் பொழுது அதை எத்தனை சாதி எத்தனை உள்ளது என்பது குறித்தான விவரங்கள் முழுமையாக பெறுவதில் பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட வேண்டுமும் அதை சரியான முறையில் தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என பாமகவுடைய அன்புமணி தெரிவித்தார். மேலும் பல்வேறு கட்சி பிரமுகர்களும் இதை வரவேற்றிருக்கிறார்கள். இருந்தபோதும் தமிழக அரசு எவ்வாறு கையாளப் போகிறது, எவ்வாறு செயல்படுத்தப் போகிறார் என்பது என்ற எண்ணோட்டமும் மற்றும் எதிர்பார்ப்பும் கூடியிருக்கிறது. எழிலரசி,
நௌஷத், குறிப்பாக இந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த வருடத்துல நடக்கும், இந்த வருடத்துல நடக்க வாய்ப்பு இருக்கா, அதை பத்தி சொல்லுங்க.
குறிப்பாக இந்த வருடம் என்பது அதாவது நிச்சயம் நடத்தக்கூடிய ஒன்றாக தான் இருக்கும். ஏனென்றால் கடந்த கடந்த அதிமுக ஆட்சி முடியும் தருவாயில் தான் சட்டமன்றத்தில் சட்டப்பேரவை, அதாவது சட்டப்பேரவை எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். இப்போது மத்திய அரசு ஒப்புதல் அளித்து விட்டது. இன்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது தேர்தலுக்கான ஒரு வழி வகையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மத்திய அரசு ஒப்புதல் அளித்தாலும் மத்திய அரசு எப்போது நடத்தும், மேலும் குறிப்பாக மத்திய அரசு ஒப்புதல் அளித்து விட்டார்களே, அப்ப மாநில அரசு நடத்த வேண்டும் என்ற ஒரு கூடுதல் பொறுப்பு என்பது குறிப்பாக இப்ப திமுக அரசு இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாகவே இது நடத்த வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் என்பது இப்போது தமிழக அரசுக்கு இருப்பது என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதை கேட்டால் போல் குறிப்பாக அநேகமாக அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதங்களில் சாதி மக்கள் பணிகள் நடைபெறும் என தெரிகிறது. இருந்த போதிலும் கூட அதற்கு முன்பாகவே நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடும் அரசு செய்யுமா ஒரு எதிர்பார்ப்பு கூறியிருக்கிறது. இருந்த போதிலும் கூட சாதிவாரி விவரங்கள் வெளியிடும் போது சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனவே ஒதுக்கீடு இடஒதுக்கீடு என்பதை சாதி வாரியாக கொடுக்காமல் பொருளாதார அடிப்படையில் கணக்கிட்டு வழங்கினால் சிறப்பாகவும் முறையாகவும் இருக்கும் என்று சமூக ஆர்வலர்கள் கருத்தை தெரிவிக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட அதாவது மந்திரி இதை மிக முக்கியமாக மத்திய மந்திரி அமைச்சர் ஒப்புதல் அளித்த நிலையில் இதன் இனி நோக்க இனி அதன் நோக்கம் மற்றும் காரணங்களை தெளிவாக விளக்கி அரசாணை வெளியிட்டு அதை அரசிதழிலும் வெளியிட வேண்டும். அதன் பிறகு எப்போது இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட தொடங்குவதோ, யார் யாரை இந்த பணி ஈடுபடுத்துவது என்பதை மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் உள்ள இந்திய பதிவாளர் ஜெனரல் மற்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையர் முடிவு செய்து அறிவிப்பு வெளியிடுவார். அதற்கேற்றவாறு தமிழக அரசு எந்த மாநிலம் இருக்கோ அந்த மாநிலமும் அதற்கேற்றவாறு குழுக்களை அமைத்து அதை முறைப்படுத்த செய்ய வேண்டும் என்பதே மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எழிலரசி.
இந்தியாவில் அடுத்து நடைபெறவுள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்த மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி நௌஷாத்.